ஆண்டவரும் உலக ரசிகரமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் மிகவும் நன்றியுடன் இருக்க வேண்டும் நம்முடைய கத்தராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து பேசிய ஐந்து இருபது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆசிர்வாதங்களை எண்ணுவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்த அனைத்துக்கும் உண்மையிலே நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் தேவனுக்கு நன்றியுள்ள இருதயம் உள்ளவர்களாக இருப்பது மிகவும் முக்கியமானது சிலர் எதிர்மறையாக திட்டமிட்டிருப்பதால் தங்கள் முன்னேறும் போது அல்லது தேவன் தங்கள் வாழ்க்கையில் அழகான ஒன்றை செய்யும் போது பாராட்டவோ அங்கீகரிக்கவோ மாட்டார்கள் அவர்கள் கவலையான தோற்றத்துடனும் எல்லா நேரத்திலும் சிரமப்படுவார்கள் தங்கள் இயலாமைகளையும் அவர்களிடம் இல்லாததையும் மட்டுமே பார்ப்பார்கள் உதாரணமாக ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இப்போது வரை உங்கள் வாழ்க்கையை மதிப்பீடு செய்யுங்கள் நீங்கள் எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளீர்கள் என்பதை கண்டறியலாம் நீங்கள் சில புதிய விஷயங்களை கற்றுக் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் தேவனுடைய வார்த்தையை பற்றி உங்கள் அறிவும் புரிதலும் ஒருவேளை நீங்கள் முன்பு வேலைக்கு அல்லது கூட்டங்களுக்கு தாமதமாக சென்றிருக்கலாம் ஆனால் ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் அதை மாற்ற முடிவு செய்திருக்கலாம் இப்போது நீங்கள் எப்போதும் சரியான நேரத்தில் செல்கிறீர்கள் இவை தேவன் உங்களுக்காக செய்திருக்கும் ஆசீர்வாதங்கள் இவற்றுக்கெல்லாம் நீங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் அத்தகைய ஆசீர்வாதங்கள் அற்பமானவை என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள் ஒருவேளை உங்கள் ஜெப வாழ்க்கை வளமாகி இருக்கலாம் நீங்கள் முன்பை விட சிறப்பாக ஜெபிக்கலாம் தேவனின் ஆவி உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்துள்ள இந்த மாற்றம் மற்றும் பல முன்னேற்றங்களை எப்போதும் கருத்தில் கொள்ளுங்கள் அவைகள் மீது உங்கள் மனதை மையப்படுத்தி நன்றியுடன் இருங்கள் உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியின் ஊழியம் மற்றும் கிரியை போன்ற ஆசீர்வாதங்களால் மகிழ்ச்சியுடன் இருங்கள் நீங்கள் எப்போதாவது பெறக்கூடிய லௌகீக ஆசீர்வாதம் அல்லது பதவி உயர்வு ஆகியவற்றை விட இது பெரியது உண்மையில் இதுவே மற்ற எல்லா வகையான லௌகீக ஆசிர்வாதம் பதவி உயர்வுகளுக்கும் வழிவகுக்கும் எனவே சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் மகிழ்ச்சியுடன் தேவனை சேவித்து எல்லாவற்றுக்கும் திருப்தியாகவும் நன்றி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் நீர் பெரியவர் குறுபை உள்ளவர் மற்றும் மகிமையுள்ளவர் நீர் அன்பானவர் பரிசுத்தம் உள்ளவர் நியாயம் உள்ளவர் உண்மை உள்ளவர் என் வாழ்க்கையில் உமது ஆசீர்வாதங்களுக்கு நன்றி மட்டும் என்னை எப்போதும் உன்னுடைய தெய்வீ தயவுகள் அனுபவிக்கும்படி செய்தேன் ஆண்டவரே நீர் என்னிடம் உண்மையாய் இருப்பதற்காக நான் நன்றி உள்ளவனாய் உள்ளவளாய் இருக்கிறேன் வாழ்க்கை மற்றும் நல்ல ஒழுக்கத்தின் தொடர்பான நீர் எனக்கு உமது மகிமை மற்றும் நீதியின் பிரகாசமாக என் வாழ்க்கையை மாற்றி அமைத்ததுக்காக நன்றி என் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போமா எப்பொழுதும் இப்படி ஜெபித்து ஆண்டவரிடம் நன்மையை பெற்றுக்கொண்டு ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேவனிடம் ஸ்தோத்தரித்தோடு அவரிடம் இருப்போம் ஆமே இயேசுவின் நாமத்தில் ஆமேன் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இந்த வசனங்களை தியானிக்க சங்கீதம் அறுபத்தி எட்டு பத்தொன்பது சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டு ஐந்து இருபது ஆமேன் பிரைஸ் காட் ஹலே